ஒரு கேட் மீட்டிங் போட்டா காசு கூடும், அடுத்த கேட் மீட்டிங் போட்டா காசு கூடும், ஒரு ஊர்வலம் விட்டா காசு கூடும். சிஐடி இந்த 18,000 சிஐடி பணம், இந்த 18,000 ரூபாய் சிஐடியை இல்லாமல் செய்வதற்காக கொடுத்த பணம். இப்ப நாங்க என்ன சொன்னோம் தெரியுமா? ரைட்டு, அந்த பணம் எங்க பணம், அதை மட்டும் கொடுங்க, பிரச்சனையை முடிச்சுக்கலான்றோம். நிர்வாகத்துக்கு புரியல, இப்ப என்னடா இது வம்பா இருக்குது. இப்ப வந்து அடிமை சாசனத்துல கையெழுத்து போடு, அதுல கையெழுத்து போடு, இதுல கையெழுத்து போடுன்றான். நாங்க இந்த பிச்சைக்கார பயலுங்களா? இப்ப அந்த சண்டை தாங்க நடந்துகிட்டு இருக்கு. இது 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 இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் எல்லா இடத்திலும் எல்லா முதலாளிகள் செய்ய விரும்புவதும் இதுதான். ஆகவே நாம் வலுவாக ஒன்றுபட்டு இவைகளை எல்லாம் முறியடிக்கக்கூடிய முறையிலே நாம் போராடியாக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இந்த உரிமைகள் எல்லாம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அடிப்படையில் சம்பளம். இப்போ உங்களை மாதிரி இருக்கிற தொழிலாளர்கள், இப்போ ஹூண்டாய் மாதிரி, சாம்சங் மாதிரி இருக்கிற பெரிய தொழிற்சாலைகள், உற்பத்தி தொழிற்சாலைகள் இந்தியாவில் இருக்கிறது மொத்தம் 7% தான். 100 தொழிலாளியில 7 பேர் தான் உங்களை போன்ற மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. பாக்கி 93% கிராமத்தில் இருக்காங்க, நகரத்துக்குள்ளேயே முறைசாரா தொழிலாளியாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு கதி என்ன? என்ன ஊதியம் அவர்களுக்கு? என்ன வருமானம் அவர்களுக்கு? எந்த சட்டமும் அவர்களுக்கு பொருந்தாது. நம்முடைய சட்டத்தில் குறைந்தபட்ச கூலி என்ற ஒன்று இருக்கிறது. அந்த குறைந்தபட்ச கூலியை இப்படித்தான் தீர்மானிக்க வேண்டும் என்று ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே நம்முடைய இந்திய மாநாடுகள் நடத்தின தீர்ப்புகள், தீர்மானங்கள் இருக்கின்றன. இவைகளையெல்லாம் இனிமேல் நாங்கள் பின்பற்ற மாட்டோம் என்று மோடி அரசாங்கம் சட்டம் இயற்றுகிறது. இந்த குறைந்தபட்ச கூலி சட்டத்துக்குள்ளாக கிராமத்தில் இருக்கிற 100 நாள் வேலைக்காரர்கள் வரமாட்டார்கள். அதே மாதிரி லிவிங் வேஜஸ் என்று சொல்கிறார்கள். ஒரு நாளைக்கு 178 ரூபாய் சம்பளமா, அதான் மோடி கொடுத்திருக்கிற சம்பளம். ஒரு நாளைக்கு 178 ரூபாய். இதான் அந்த தொழிலாளிகளுடைய நிலை. ஆகவே அவர்களுக்காக, அவர்களின் சமூக பாதுகாப்பிற்காக, அவர்களின் எல்லா உரிமைகளுக்காகவும் ஊதிய உரிமை, அந்த வருமானத்தை அவர்களுக்கு உறுதிப்படுத்துகிற, அவருடைய வாழ்க்கை தரத்தை உறுதிப்படுத்துவது உட்பட போராட வேண்டியது நம்முடைய வேலை. இந்த போராட்டங்களை தான் நாம் பல வகைகளிலே முன்னெடுக்கிறோம். ஆகவே நம்முடைய நாட்டிற்குள்ளாக, நமக்காக, நம்முடைய சகோதரர்களுக்காக எல்லோரும் நீங்க அதை விடுங்க, நீங்க வேலை இல்லாதவர்கள் வெளியே ஒரு பெரிய பட்டாளம் இருக்கிறது. படிச்சு முடிச்சிருக்கான், வேலை இல்லை. இப்ப அரசாங்கம் என்ன சொல்றான்? இனிமேல் ஒரு கம்பெனியில் கூட ஒரு நிரந்தர தொழிலாளியை கூட முதலாளி வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப நான் சொன்னா நீங்களே நம்ப மாட்டீங்க. இப்ப என்ன நிலைமை? 200 பேர் நிரந்தர தொழிலாளி, 2000 பேர் கான்ட்ராக்ட் தொழிலாளி. அதான் இங்க இருக்கிற எல்லா கம்பெனியும் ஒரு நிலைமை தானே. ஒரு நிரந்தர தொழிலாளினா அது மாதிரி 10 மடங்கு கான்ட்ராக்ட் தொழிலாளி. அதுக்கு என்ன பொருள்? அந்த 200 பேரும் இனிமே இருக்க மாட்டார்கள் என்று மத்திய அரசாங்கத்தின் சட்டம் சொல்லுகிறது. பிறகு எப்படி வருவார்கள் அவர்கள்? ஒன்னு கான்ட்ராக்ட், இன்னொன்னு குறிப்பிட்ட கால தொழிலாளி. ஒருத்தனை வேலைக்கு எடுத்து 5 வருஷம் உனக்கு வேலை அப்படின்னு சொல்லிடுவான். ராணுவத்திலே பண்ணான்ல அக்னி வீர் அப்படின்னு, 4 வருஷம்டா, 4 வருஷம் கழிச்சு உன்னை வீட்டுக்கு அனுப்பிடுவேன். வீட்டுக்கு அனுப்பும் போது உனக்கு கிராச்சுவிட்டி கிடையாது, பென்ஷன் கிடையாது, எதுவும் கிடையாது. இதுக்கு இடையில உன்னை காஷ்மீருக்கு அனுப்பி நீ செத்து போனேன்னா அதோட கதை முடிஞ்சுது. இதுதான் ராணுவத்துக்கே நிலைமை. அப்படின்னா தொழிற்சாலைக்குள்ள என்ன பண்ணுவார்கள்? இனிமே நிரந்தர தொழிலாளியே இருக்க மாட்டார்கள். கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் எண்ணிக்கை தொழிற்சாலைக்குள் அதிகமாகிக் கொண்டே போனால் நிரந்தர தொழிலாளிகளுடைய போராட்ட வீரியம் குன்றி போகும். நீங்க எப்படி போராட முடியும்? எப்படி உற்பத்தியை நிறுத்த முடியும்? இதுதான் அவர்கள் சதி.